சிவப்பு நிற ஸ்னீகர் ஷூ, கையில் கதாயுதம், முறுக்கு மீசை, பெரிய கிரீடம். சாலையில் ஹெல்மெட் போடாமல் அதிவேகமாக செல்வோர், சிக்னலை மதிக்காமல் செல்வோர் போன்றவர்களை விரட்டி விரட்டி பாசக்கயிறு வீசினார் ஒரு ஃபேண்டசி yamaraja. Bangalore town hall பகுதியில் சமீபத்தில் நடந்திருக்கிறது இந்த விசித்திர சம்பவம். ட்ராபிக் போலீஸ் யமதர்மராஜாவை தங்கள் பிராண்ட் அம்பாசிடராக ஆக்கியுள்ளனர். ஹெல்மெட் அணியாமல் வேகமாக வாகனத்தில் செல்வோர் மற்றும் இதர சாலை விதிகளை மீறியவர்களை விரட்டி பிடித்து மிரட்டினார் yamaraja. மேலும் இனிமேல் சாலை விதிகளை மீறக்கூடாது என்று அவர்களுக்கு நல்ல மெசேஜையும் கூறி வீட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளார். ஜூலை மாதத்தை சாலை பாதுகாப்பு மாதமாக கடைபிடிக்கிறார்கள் bengaluru traffic போலீசார். இதனால் இந்த மாதத்தில் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தி மக்களுக்கு சாலை விதிகளை பற்றியும் சாலை விதிமீறல்களால் நடக்கும் துயரங்கள் பற்றியும் பாடமும் எடுக்கிறார்கள். பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் தெருக்கூத்து போட்டும் கூட இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் நடக்கிறது. ஜூலை மாதம் சாலை பாதுகாப்பு மாதமாக கொண்டாடப்பட்டு வருவதையொட்டி யமனை வைத்து ஒரு நிகழ்ச்சி செய்யலாம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் bengaluru traffic போலீசார். எனவே ஆங்காங்கே சாலை விதிகளை மீறுபவர்களை யமன் மூலம் அறிவுரை கூறி பத்திரமாக அனுப்ப வைத்துள்ளனர். சாலை விதிகளை மீறும் வாகன ஓட்டிகளை நிறுத்தி யமன் வேடத்தில் இருக்கும் நபர் ஏன் சாலை விதிகளை மதிக்க வேண்டும், சாலை விதிகளை மீறுவதால் நடக்கும் விபரீதங்கள் என்னென்ன என்று கூறியுள்ளனர். சாலை விதிகளை மீறுவதால் நடக்கும் விபரீதங்கள் என்னென்ன என்று கூறியுள்ளார். இந்த நாடகத்தில் யமன் வேடத்தில் நடித்தவர் தியேட்டர் ஆர்டிஸ்ட் வீரேஷ் என்று அறியப்படுகிறது. இவர் இந்து புராண நாடகங்களிலும் நடித்திருக்கிறார் என்றும் தெரிய வருகிறது. சாலையில் சென்ற பலர் இவரை கண்டு வியந்தனர். மேலும் சாலை விதிகளை மீறும் நபர்களை விரட்டி பிடித்து அவர்களுக்கு யமன் கூறிய அறிவுரைகளும் வெகுவாக மக்களை சென்றடைந்தது.